தனக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்த ஊர்காவல் படை வீரர் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு இளம்பெண் தனது இரண்டு குழந்தைகளுடன் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜகமங்கலம் துறைப்பகுதியைச் சேர்ந்தவர் சகாய நிசாந்தினி. இவரது கணவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் ஐந்து வயது மற்றும் நான்கு வயது இரண்டு மகள்களுடன் தனது வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அந்த வீட்டைச் சேர்ந்த உதயம் என்ற முப்பத்தி மூன்று வயதான ஊர்காவல் படையைச் சேர்ந்த இளைஞர் தனக்கும் தனது பெண் குழந்தைகளுக்கும் தொடர் பாலியல் தொல்லை அளித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஏற்கனவே ராஜகமங்கலம் காவல் நிலையம், கன்னியாகுமரி அனைத்து மகளிர் காவல் நிலையம் போன்றவற்றில் புகார் அளித்தும் போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், காவல்துறையுடைய ஊர்காவல் படையில் பணியாற்றுவதால் இளைஞர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக சந்தேகம் எழுவதாக கூறினார். மேலும் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து தொல்லை அளித்து வரும் உதயம் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த எட்டாம் தேதி காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்திருந்தார். ஆனால் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறி நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தனது இரண்டு குழந்தைகளுடன் வந்த சகாய நிசாந்தினி திடீரென சாலையில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். இதனால் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரிடம் பின்னர் அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.